அனைவருக்கும் வணக்கம். ஆடி மாதம் என்றாலே ஒவ்வொரு நாளும் சிறப்பு வாய்ந்தது. அதிலும் ஆடி மாதத்தில் வரும் நாட்களிலேயே ஆகஸ்ட் மூணாம் தேதி ஆடிப்பெருக்கு மிக மிக முக்கியமான நாள். தொட்டது துலங்கும், புதிய தொழில் தொடங்க, நல்ல காரியங்கள் செய்ய, புதிய வண்டி வாகனங்கள் வாங்க சிறந்த நாள் இந்த ஆடிப்பெருக்கு நன்னாள். வீட்டில் ஐஸ்வர்யம் பெருக ஆடிப்பெருக்கு நன்னாளில் மஞ்சள், கல்லுப்பு, அரிசி, பருப்பு, புளி, சர்க்கரை இந்த ஆறு பொருட்களை வாங்க மறவாதீர்கள். குறிப்பாக நம் வீட்டில் செல்வம் பெருக இந்த நாளில் அரிசி, உப்பு, வத்தல் இவையெல்லாம் எப்பொழுதும் குறைவில்லாமல் இருக்க வேண்டும். ஆறுகள் மற்றும் நீர்நிலைகளுக்கு நன்றி கூறும் வகையில் இந்த விழா கொண்டாடப்படுவதோடு பெண்கள் ஆற்றங்கரையில் புனித நீராடி சுமங்கலி பூஜை செய்கிறார்கள். கணவனின் நீண்ட ஆயுள் மற்றும் குடும்ப மகிழ்ச்சிக்காக திருமணமானவர்கள் மற்றும் புதுமண தம்பதியினர் தாலி சரடு மாற்றுகிறார்கள். தாலி கயிறு மாற்ற உகந்த நேரம் பிரம்ம முகூர்த்தம். அதை தவறவிட்டால் காலை ஏழு நாற்பத்தி ஐந்து முதல் எட்டு நாற்பத்தி ஐந்து வரை மாற்றலாம். குறிப்பாக மதியம் இறங்கு பகலுக்கு முன் மாற்றுவது சிறப்பு. நன்றி, வணக்கம்.